Dharmapuri Vennampatti railway gate அருகே குழந்தைகளுக்கான இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஒரு வயது முதல் இருபது வயது வரை உள்ள சிறுவர் சிறுமிகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த முகாமில் இசிஜி, இரத்த அழுத்த பரிசோதனை, இதய பரிசோதனை, இதய துடிப்பு, ஸ்மார்ட் ஸ்டெத்தஸ்கோப் ஸ்கிரீனிங் மற்றும் இதய நோய் தொடர்பாக இலவச பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. பெங்களூரு நாராயணா இருதயாலயா மருத்துவமனை இதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரபு கலந்து கொண்டு பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளித்தார். இந்த முகாமிற்கு சமூக ஆர்வலர் மார்க்ஸ் தலைமை வகித்தார். வக்கீல்கள் வைஷாலினி மார்க்ஸ், கார்த்திகேயன் மார்க்ஸ், சுஜாதா மற்றும் நிர்வாகிகள் ரவி, பாலமுருகன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை K C K மார்க்ஸ் நண்பர்கள் குழு செய்திருந்தனர்.